அம்மா எப்பவுமே சீரியல் பார்க்காதவங்க சீரியல் இருந்தாங்க ஒரு நாள் நான் வீட்டுக்குள்ள நுழைறேன் இரு இரு அப்படிங்கிறாங்க பசிக்குதுமான்னு கேட்கிறேன் ஐய் இரு பார்த்துட்டு என்னடா பார்க்குறாங்க என்னம்மா சமைச்சிங்க நான் மீன் குழம்பு இரு மீன் பொறிச்சிங்களா மசாலா தடை வச்சிருக்கேன் பொறிச்சு தரேன் இரு சீரியல் அம்மா அப்படி பார்க்க மாட்டாங்க ஆனால் சீரியல் பார்க்குறாங்க நான் போய் போச்சு ஏ நீ கருக்கிடுவேன் மரியாதையா இரு நான் செஞ்சு தரேன்னு சொன்னல இரு அப்படிங்க சரின்னு இருந்துட்டேன் எங்க அம்மா நான் கேட்பேன் குழந்தைகளுக்கு சொல்றேன் அம்மா நான் சூப்பருங்க அம்மா அம்மா மட்டும் மட்டுமில்ல எல்லாருடைய அம்மாவும் சூப்பர் தான் நான் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு எங்க அம்மா ஒரு நாள் கேட்டுச்சு நல்லா இருக்க ரெக்கார்டிங் இல்லம்மா சும்மா மை வச்சு நல்லா கேமரா முன்னால வரணும் அலங்கரிச்சிக்கிறல்ல ஒரு கேமரா பார்த்துக்கிட்டே இருக்கு அது முன்னால அழகா இருக்கு அம்மா அப்படிதான் ஊசி போட்டுக்கிட்டே இருக்கும் எங்க அம்மா அன்னைக்கு சொல்றாங்க நான் ட்ரெஸ் பண்ணிட்டு வெளியில வரும்போது செருப்பு மாற்ற இடத்துல ஒரு நிலக்கண்ணாடி வச்சுட்டாங்க ஒரு நாள் நீ வெளியில் போகிறாய் வெளியில் உன்னை யார் எப்படி பார்ப்பார்கள் என்பதனை முதலில் நீ உன்னை முழுமையாக பார்த்துவிட்டு விட்டு செருப்பு போடு இது சொல்லாம நிலக்கண்ணாடி வச்சு விட்டாங்க ரொம்ப டெரர் தூத்துக்குடிக்காரங்க உங்க பாண்டிய நாடுதான் காயல்பட்டனம் உட்காந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க ரொம்ப ரிலீஜியஸான ஆள் ஆனால் அங்கே போயிட்டு இருக்கிறது ஒரு புராண கதை புராண கதையெல்லாம் பார்க்க மாட்டாங்க எங்கள் அம்மா ஆனால் அன்னைக்கு பார்க்குறாங்க ஒருத்தன் அப்படி தவம் செஞ்சிட்டு இருக்கிறான் அவன் பேர் துர்கா மாசூர் ஐயோ அரக்கனா இப்படி அழகா இருக்கிறான்னு பார்த்தேன் நான் அது ஹிந்தி தமிழ் டப்பண்ணீர் காளி அப்படின்னா காளி வந்துட்டா காளி அவ்வளோ அழகா இருக்கா முடியும் அவ்வளோ அழகாக இருக்கா ஆனால் கருப்பாக இருக்கா குறுப்பாக இருந்தால் அவ்வளோ அழகாக இருக்கா நாளை எனக்கும் சொல்லு நான் சாப்பிடல அன்னைக்கு ட்ரெஸ் கூட பண்ணலை என்னுடைய சோஃபால அப்படியே படுத்தவ தான் மனசு அவ்வளவு காயமாயிடுச்சு எனக்கு அதை பார்த்து நான் அதை கடத்திட்டு போயிடுறேன் நான் மறுபடியும் இறைவனை பிரார்த்திக்கிறேன் நல்ல சொற்களை நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய சொற்களை இந்த காட்சியிலிருந்து இறைவன் என் வாயிலிருந்து தந்துடணும் ஆனால் ஒரு ஒரு வாக்கு கொடுக்கணும் ஆண்கள் நான் இப்போ ஒரு விஷயம் சொல்ல போறேன் அதை இங்கே மறந்துடணும் நீ சொல்ல அப்படிங்குற பெண்கள் இருக்கீங்கல்ல சாவர வரைக்கும் மறக்க கூடாது சரியா அவங்க மறந்துடணும் இன்னைக்கே இப்பவே பாருங்க காளி அப்படி நடிக நாளைக்கு எனக்கும் ஆதிபராசக்திக்கும் போர் ஆதிபராசக்தியை நான் கொல்ல வேண்டும் எனக்கு தான் காளி சொல்ற ஒரு ஆயுதமும் கிடையாது ஆதிபராசக்தியெல்லாம் கொல்ல முடியாது அன்ட்டு போயிடுச்சு அது கையை அறுத்து போடுறான் காளி மறுபடியும் வரா ஏன் பா இப்படி பண்ற என் பக்தன் நீ எல்லாம் அறுத்து போடக்கூடாது என் தவ வலிமை குறையும் நீ இப்போ காளிக்கு காளியா நீ நிற்கிற உன் சக்திக்கு நான் என்னை தவம் செய்து கொண்டிருக்கிறேன் ஆதிபராசக்தியை கொல்லுகின்ற ஆயுதம் உன்னிடத்தில் உண்டு என்று புராணம் சொல்லுகிறது நீ எனக்கு சொல்லலன்னா நான் கழுத்தறுத்துக்கு வேண்டான் காளி நிற்கிறா அந்த ரகசியத்தை சொன்னால் ஆதிபராசக்திகள் தான் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களும் அவளை கொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை அந்த ஆண் அசுரனிடம் காளி தந்தாள் இதோ அந்த மந்திரத்தை உங்களுக்கும் இப்பொழுது அறிய தரப்போகிறேன் இன்றைக்கே நீங்கள் அதை மறந்துவிடுங்கள் நிற்கிறாங்க சொல் சரி எத்தனை மணிக்கு நாளைக்கு காலையில அஞ்சு மணிக்கு சூரியோதயம் வரும்ல ஆமா காளி வருவாள்ல இவ ஆதிபராசக்தி வருவாள் ஆமா ஒண்ணும் செய்யாத கையில் எந்த ஆயுதத்தையும் எடுத்துக்காத நம்ம வீட்டில் ஆண்கள் இருக்காங்க அவங்க சண்டை போடுறதுக்கு நாம தயாராகும் போது என்ன தெரியுமா சொல்லுவாங்க இப்போ நீ கடைசியா என்ன சொல்றன் யோ சண்டையே ஆரம்பிக்கல என்ன கடைசியாக கடைசியா போட மாட்டாங்க அவங்கள மாதிரி பாலிடிக்ஸ் பெண்களுக்கு வராதுங்க குயோ முறையோன்னு சத்தம் போட்டு கேவலப்பட்டு போவோம் இருந்து எல்லா வேலையும் செஞ்சிட்டு போயிருவாங்க பேசவே மாட்டாங்க பார்த்திருக்கீங்களா நாம பேசலன்னா அவங்க உயிரே போயிடும் நாம பேசிக்கிட்டே இருக்கணும் அவங்க பேச மாட்டாங்க அப்படிதான் ஒத்த சொல் தான் ஊருக்கு போயிட்டு வராங்களே இப்ப நான் ஊருக்கு போயிட்டு வரல என் வீட்டில் எவ்வளவு கத கதையா சொல்வேன் தெரியுமா ட்ரெயின் ஏறதுல இருந்து இறங்குறதுலருந்து எல்லாம் சொல்லுவேன் அவர் போயிட்டு வருவார் மூணு நாள் நாளைக்கு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாரு ஏன் புரியாது மேடம் உங்களுக்குலாம் பெண்களுக்கு என்ன வேண்டும் தெரியுமா இன்னைக்கு தெரிஞ்சுக்கோங்க சொல் பெண்களுக்கு உங்கள் சிறிய சிறிய அன்பான சொற்கள் தான் வேண்டும் வேற எதுவுமே வேண்டாம் சின்ன சின்ன அன்பான சொற்கள் சாப்பிட்டியா இன்னைக்கு அழகா இருக்கிறிய சொல்ல இருந்தா சொல்ல மாட்டோமா மேடம் கோவம் வரங்க எனக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவி இருந்தது இந்நாடு எங்க அம்மாவும் அப்பாவும் அன்பானவங்க தெரியுமா இப்ப யோசிச்சு பாக்குறனா ரொம்ப அன்பா இருப்பாங்க எங்க அம்மா அப்பா இன்னைக்கு எங்க வாழ்க்கை எல்லாம் நல்லா இருக்குன்னா எங்க அம்மா அப்பாவை பார்த்து தான் எங்க வாழ்க்கை நல்லா இருக்கு நாங்கள் அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழக்கூடிய சூழ்நிலை உருவாக வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன் அவ சொல்றா காலையில் சக்தி இறங்குவாள் அப்ப ஒரு ஆயுதத்தையும் எடுக்காத ஆயுதத்தை எடுக்கலன்னா கொண்ணுடுவாள் நீ ஆயுதத்தே எடுக்காம முன்னால போய் நில்ல அவ ஒரு நிமிஷம் யோசிப்பா அப்படி யோசிக்கும்போது அவளை எதிர்த்து நிந்தனை சொற்கள் அப்படின்னா கெட்ட வார்த்தைகள் பேசு கெட்ட வார்த்தைன்னா நீ நான் ரொம்ப அழகியா நீ படிச்சிட்டா அப்போ நல்லா வளர்த்துருக்குறாங்க உன்ன போய் ஏன் தலையை கட்டி கொடுத்துருக்காங்க அறிவே கிடையாது நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பு வீங்கி கிடக்கிறது ஏதோ ஒரு ஒரு விஷயம் ஒழுக்கமாக இருக்கா அவங்ககிட்ட இப்படி சொல்லிகிட்டே இருக்கும்போது நமக்கு பலவீனமாக இருக்கும்லங்க ஏன்னா கெட்ட வார்த்தைகளை அப்பன் வீட்டில் கேட்டு பழக்கப்படாதவர்கள் சொற்களால் நிலை குலைந்து போவார்கள் இதுதான் சைக்காலஜி ஆதிபரா சக்தியை எதிர்த்து நீ பேசு நீ என்ன பெரிய சக்தியா நீ என்ன அழகியா உன் திறத்தால் தான் உலகம் ஓடுதா நீ எல்லாம் எந்த மாதிரி குருபீன்றது எங்களை மாதிரியான ஆட்கள் கிட்ட கேள்வி மாதிரி அவளை எவ்வளவு நிந்தனை பண்ண முடியும் அவளை நிந்தனை பண்ணு பண்ணா அவள் சக்தி குறைவாள் குலைவாள் குலைந்து போய் சின்ன பெண்ணாக மாறுவாள் அப்பொழுது எடுத்து வீச அவள் இறந்து போவாள் பெண்களை ஆயுதத்தை வார்த்தைகள் சொன்னால் குலைந்து போவோமே இந்த வார்த்தைகள் தானே அந்த சொல் தானே சொல் ஒக்கும் கடிய வேக சுடு சரமா வந்து விழுதே எல்லாம் ஒரு பொம்பளையா முடிஞ்சுதே நல்ல குழஞ்சி போறோமே சரி நான் அப்படியே உட்காந்து பாத்துட்டு இருந்தேங்க நான் என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போன்னு மணி எட்டே கால் பசி கிசி ஒன்னும் இல்லை என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம் அவன் ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லி இருக்கிறா இவன் அந்த வார்த்தையை சொல்றான்னு பார்ப்போம் முடிவு என்ன இருக்குன்னு பாத்துருவோம் பார்த்துட்டு போவோம் இன்னைக்கு நல்ல வேலை அது தொடரும்னு போடாம முடிச்சான் என் உயிரே போயிருக்கோம் இல்ல காளைங்க சூரிய உதயம்ங்க அப்படி இறங்குறாங்க அம்மா தங்கத்தால தக தகக்கிற அந்த முடி நெற்றி திலகம் ஃபுல் ஆபரணங்கள் கையில வேல் எடுத்துக்கிட்டு உண்மையான இறங்கினா பாருங்க ஐயோ அந்த டேரக்டர் அவ்வளோ அழகா பண்ணியிருந்தான் அதை அசுரனையே அழகா பண்றவன் ஆதிபர சக்தி அழகா பண்ணியிருக்க மாட்டானா அப்படி வந்து இறங்குறாங்க இறங்கி நின்ன உடனே ஏன்னு நிக்கிறான்ல அவன் ஒண்ணுமே சொல்லாம இப்படியே பாக்கிறான் நீதான் ஆதிபரா சக்தியா இவ்வளவு அசிங்கமா இருக்கிற நீ ஏதோ பெரிய சர்வ வல்லமை படைத்தவள் அவளுக்கு அம்மா தாயேனே வியந்து வியந்து பூஜை செய்துதான் பழக்கம் கெட்ட வாரத்தான் அவளுக்குறாங்க அம்மன் நில கொலைஞ்சி நில கொலைஞ்சி நில கொலைஞ்சி அப்படியே பாக்கிறேன் இத்துணுண்டு ஆயிட்டாங்க இத்துணுண்டு ஆயிட்டு உடனே இந்த துர்கா மாசு என்ன பண்ணா கையில இந்த வாழை எடுத்து கதை தான் அந்த வாழ் எடுத்து வெட்ட பாருங்க வந்தாரோ சிவபெருமான் சக்தி இறங்கினார் எனக்கு சக்தி கொடுக்கவள் நீதானடி லோகமாதா உன்னால் தானடி இந்த உலகம் இருக்கிறது நானே உன்னால் தானடி இருக்கிறேன் இந்த பிரபஞ்சம் உன் காலடிக்கு பஞ்சமாக வந்து சேர்ந்ததடி உன் நீ இல்லை என்றால் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது நீ பேரழகி பேரன்பு கொண்டவள் பெருங்கருணை கொண்டவள் பு துதிச்சு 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 நல்ல வார்த்தை சொல்ல சொல்ல இன்னு வளர்ந்து நிக்கிறா பாருங்க அவ அப்படியே போய் துர்கா மாசுரனை கொன்னுட்டா அன்றிலிருந்து அவளுக்கு துர்கைன்னு பேர் இத நான் ஏன் உங்ககிட்ட சொல்றேன் எனக்கு உள்நோக்கம் இல்லாமல் சொல்ல மாட்டேன் தானே எனக்கு புராணங்களை சொல்வதா நோக்கம் நாம எல்லாருமே ஆதிப்பரா சக்தி தான் எனக்கு தெரிஞ்சு நம்ம இந்தியாவில பிறந்ததுக்கு தமிழ்நாட்டுல பிறந்ததுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் இங்கேதான் பர்வின் சுல்தானாவை கூட பராசக்தியாக அறிவித்துக் கொள்ளலாம்